பழைய காதல நான் சொல்ல போனா அது இப்போ முப்பது வருஷத்துக்கு முதற்பட்ட ஒன்று வேற சித்தியா இருக்கலாம், இல்லாட்டி பெரியம்மா இருக்கலாம்.
கணக்க சொல்லணும்.
சித்தியா?
பழைய யோசனை எல்லாம் வருது இப்ப.
வார்த்தையே இல்லடா, நான் யோசிக்கவே இல்லை. என்ன
ஒன்றுங்கடா அண்ணா இல்லையா அக்கா,
அப்ப அம்மா தங்கச்சி ஆக்கள் அழ பழைய ஆக்கள் அனுப்புறதுக்கு எல்லாம் இப்படி பப்ளிக் அனுப்பாய்.
என்ன அப்படி புது குழப்பமாகிறது. நான் சொன்னேன் முதல்ல அண்ணா இல்லாட்டி அக்கா.
என்ன பாட்டு, என்ன மியூசிக்?
மோனிகா பெல்லூச்சி இறங்கி வந்தாச்சு, கடலே கொந்தளிக்கும் சுனாமியே உண்டாச்சு. மோனிகா பெல்லூச்சி ஏத்திட்டா எனர்ஜி, தலைய சுத்த வைக்கும் சுறாவலி பொண்ணாச்சு. பட்டுன்னு பார்த்தாலே பல்ஸ் ஏத்தும் பாடி, கொட்டுவா மீனெல்லாம் கூத்தாடுமே. இரவ கலராக்கும் ஜலேபி லேடி, சால்ட்டும் நான் தொட்டா ஸ்வீட் ஆகுமே.
வணக்கம், நாங்கள்
வணக்கம்.
வணக்கம்
எம்ஆர் சர்ப்ரைஸ் கிஃப்ட்லேருந்து வரோம்.
ஓகே,
இன்றைக்கு உங்கள்ட பிள்ளைண்ட புனித நீராட்டு விழாக்குரிய சடங்கு செய்கிற இந்த நல்ல நேரத்தில் உங்களுக்கு சர்ப்ரைஸாக ஒரு சில கிஃப்ட் வந்திருக்குது. ஸோ யார் அனுப்பியிருப்பாங்க?
யாரு நீங்க சொல்லுங்கம்மா. இல்ல கொஞ்சம் யோசிச்சுட்டு சொல்லுங்க பாப்போம். யாரு?
சரி, அதுக்கு முதல்ல உங்கள்ட பேரை சொல்லி அறிமுகமாகிக் கொள்ளுங்க.
நான் உஷந்தி
பிள்ளை.
நான் ஐஷ்ணவி.
ரஜினி.
சரி, உங்கள்ட ஃபேமிலிக்காகவும் உங்கள்ட பிள்ளையை வாழ்த்தியும் ஒரு சில சர்ப்ரைஸாக ஒரு சில கிஃப்ட் வந்திருக்குது.
ஜெனிதரா.
ஸோ யார் அனுப்பி இருக்கலாம் சொல்லுங்க.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆஹ்
யாரா இருக்கும்? சில வேளை இந்த கிஃப்ட் உள்நாட்டிலேருந்தும் வந்திருக்கலாம், சில வேளை வெளிநாடுகள்லேருந்து கூட வந்திருக்கலாம்.
இது இவ்வளவு பெரிய இதா போகுது என்ன சொல்லி சொல்லி இல்லைன்னா அப்புறம் இவ்வளவு இதா போய்.
சரி, அப்பா சொல்லுங்க, இந்த கிஃப்ட் யார் அனுப்பியிருப்பாங்க பிள்ளைக்கா?
ஒன்று வேற சித்தியா இருக்கலாம், இல்லாட்டி பெரியம்மா இருக்கலாம்.
சித்தியா? இங்க இருக்கிறாங்க. என்ன பேர்?
கனடாவில் இருக்கிறார்.
உம் அவங்களோட பேர்?
கைந்தி
வேற யாரா இருக்கலாம்?
வேற பெரியம்மா இருக்கலாம், இல்லாட்டி எங்கட அண்ணா இருக்கலாம். எங்கடா
ஒட்டுமொத்தமா எல்லாரையுமே சொல்லக்கூடாது, குறிப்பிட்ட நபரை சொல்லணும். இந்த இந்த கிஃப்டை வந்து பார்த்து பார்த்து உங்களுக்கு அனுப்பி இருக்கிறாங்க. இந்த சந்தோஷமான நாள்ல பிள்ளைய வாழ்த்தணும்ன்றதோட பிள்ளைய மகிழ்விக்கணும், அதோட உங்களையும் மகிழ்விக்கிறத தான் அனுப்பியிருக்கிறாங்க. ஸோ யாரா இருக்கலாம்?
நீங்க இந்த வீடியோ இதுல யூடியூப்ல போடுவீங்களே?
அப்ப என்னன்னு சொல்றது?
சரி, எதுக்கும் இவ்வளவு இருக்கிற குழப்பத்தோட
நானும் யோசிக்கிறேன், தங்கச்சியா தான் இருக்கும், கைந்தியா தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
என் தங்கச்சி மட்டும்தான் உங்களுக்கு கிஃப்ட் பண்ணணுமா?
மற்ற இவங்க சைட்ல வந்து இப்படி சர்ப்ரைஸ் இது இங்க இருக்குன்றதை பெருசா தெரிஞ்சிருக்காது நினைக்கிறேன் அண்ணாக்களுக்கு.
உம்
தங்கச்சி தான் கூட இதுகளுக்கு யூஸ் பண்றது, இல்ல எங்க அக்காவும் யூஸ் பண்றது கூட அதுகள் தெரிஞ்சிருக்கும். இவரோட அண்ணாவையே செய்ய மாட்டோம் தான் செய்வீரா, ஆனா இவைக்கு தெரியாது கூட இது இப்படி சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ் இல்லடா, அது சர்ப்ரைஸ் இங்க செய்யறதோன்றது அவைக்கு அவ்வளவுக்கு தெரிஞ்சிருக்காது.
இருந்தாலும் விட்டு கொடுக்காம கதைக்கிறீங்க, செய்வாங்க ஆனா செய்ய மாட்டாங்கன்னு சொல்லி. சரி, எதுக்கும் இருக்கிற குழப்பத்தோட முதலாவது வந்திருக்கிற கிஃப்டை பார்ப்போம். பிள்ளைக்கா ஃப்ரூட்ஸ் பாஸ்கெட் வந்திருக்குது. இந்த இனிமையான நாள்ல இருக்கிற சந்தோஷத்தோட ஆரோக்கியமாக இருக்கணும்னு சொல்லி ஃப்ரூட்ஸ் பாஸ்கெட் அனுப்பி இருக்கிறாங்க.
இப்படி இப்படி
ஸோ யார் அனுப்பி இருப்பாங்க?
அதுதான் சொல்றேன்.
சரி, உங்களுக்காக ஒரு குழு ஒன்று தாரம். இது அம்மாண்ட சைட்ல இருந்து வந்திருக்குது. யார் அனுப்பி இருப்பாங்க?
அப்ப அம்மா தங்கச்சி, அம்மா தங்கச்சி அக்கா.
பிள்ளைண்ட அம்மாண்ட சைட்ல இருந்து வந்திருக்குது.
அப்ப தம்பி ஒன்றை விட்டு தம்பி ஒரு ஆள் இருக்கிறார். அப்ப எனக்கு சொன்னேன் அவன் கிடக்குது.
ஆனா இந்த கிஃப்ட் வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கு.
நீங்க
இப்போ வெளிநாட்டுக்கு வந்துருந்தா
சில வேளை உங்க லைஃப்ல முந்தி சம்பந்தப்பட்ட ஆட்களா கூட இருக்கலாம்.
என்ன அப்படி புது குழப்பமாக்குறது?
பழைய ஆக்கள் எல்லாம் அழ பழைய ஆக்கள் அனுப்புறதுக்கு எல்லாம் இப்படி பப்ளிக் அனுப்பாயினா அனுப்பி ரகசியமா தானே அனுப்பிடணும், பிரச்சனை இல்லை.
சிலவங்களை மகள் விற்கணும்னு சொல்லி பிள்ளை பெரிய ஆள் ஆயிட்டுன்னு சொல்லி ஒரு மகளோட அனுப்பி இருக்கலாம்.
தங்கச்சி அல்லது ஒன்றை விட்டு தம்பியா இருக்கு.
சரி, அப்பாண்ட சைட்ல இருந்து வந்திருந்தா யாரா இருக்கலாம்?
உடனே அண்ணா இல்லையா அக்கா, ஊர்ல இருந்து ஊர்ல இருந்து அக்கா.
ஊர்ல இருந்து வந்திருந்தா அக்காவா? வேற யாரா இருக்கலாம்? சில வேளை விடுபட்டு தொடுபட்ட ஒரு உறவுகளா இருக்கலாமா? ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் இருபது வருஷத்துக்கு உட்பட்ட வாழ்க்கையில சம்பந்தப்பட்ட ஆட்கள்.
ஆ சரி, அது ஒரு முப்பது வருஷம் ஆயிட்டு என்ன
பழைய காதல நான் சொல்ல போனா அது இப்போ முப்பது வருஷத்துக்கு மேற்பட்ட கணக்கு.
கணக்க சொல்லணும், அதெல்லாம் சொல்லல அது லிஸ்ட்ல.
அதுவும் கொழும்புல இருந்து வந்திருக்குன்னு நாங்க நினைக்கிறோம். கொழும்புல இருந்து யார் அனுப்பி இருப்பாங்க?
கொழும்புல இருந்தா
சரி, இவர் கொழும்புலாம் இருந்தவர். அப்ப உள்ள போய் கேட்டுட்டு வரட்டே.
சரி, ரொம்பவே குழம்புறீங்க. இந்த கிஃப்டோட நிறைய உண்மையால் வெளியில வரப்போகுது.
ஆ
சரி, எதுக்கும் வந்திருக்கிற இரண்டாவது கிஃப்டையும் தொடர்ச்சியா பார்ப்போம். இரண்டாவது கிஃப்டையும் மிக்கிட்டே இருந்து வாங்கி கொள்ளுங்க. சரி, புள்ள சொல்லுங்க, இந்த கிஃப்ட்ல என்ன இருக்குமென்னு எதிர்பார்க்குறீங்க?
thank you. பத்து பார்த்து சொல்லுங்க
சுவாசி பண்ணுங்க, என்ன இருக்குன்னு சொல்லி.
தெரியாது.
தெரியாதா?
Oui, peut-être vêtements robe.
நீங்க guess.
Euh, peut-être papier.
சொல்லுங்க, சட்டின்னு சொல்லுங்க.
சட்டையா இருக்குமா? சரி, ஓபன் பண்ணி பாருங்க என்ன இருக்குன்னு சொல்லி. ஒரு சட்டை, அதாவது வந்து பார்ட்டி ஃப்ராக் மாதிரி வந்திருக்குது. பிள்ளைக்கு அதுவும் பிடிச்ச கலர்ன்னு சொல்லி கூட அனுப்பி இருக்காங்க.
Ah,
சோ பிள்ளை பிடிச்சிருக்கா இந்த கலர்?
ah.
பிடிக்குமா இந்த கலருண்டா? உங்களுக்காக பிடிக்குமான்னு சொல்லி தான் பார்த்து பார்த்து அனுப்பி இருக்காங்க. சோ யார் அனுப்பி இருப்பாங்க?
நீங்க யாரும் சொன்னீங்க?
Non, தெரியாது.
யாருக்கு தெரியும் பிள்ளைக்கு இந்த கலருண்டா பிடிக்குமான்னு சொல்லி?
No, தெரியாது.
அம்மா அப்பா தான் யோசிக்கணும். சில வேளை அம்மா அப்பான்ற சைட்ல இருந்து நிறைய உண்மையால் வெளியில வர போகுது. இப்ப யார் அனுப்பி இருப்பாங்க?
குழப்பமா இருக்கு.
ரொம்ப யோசிக்கிற மாதிரி இருக்குது. இருந்த சந்தோஷம் மறைஞ்சு இப்ப கவலையும் யோசனையும் கூடின மாதிரி கிடக்குது.
சரி.
பழைய யோசனை எல்லாம் இருக்குது இப்ப.
ஆனா இந்த கிஃப்ட் பிரான்ஸ்ல இருந்தா வாங்கி இருக்கிறோம். ஆனா இது அனுப்பினாக்க வேற.
ஆ
இந்த கிஃப்ட்ல உங்களுக்கு ஆன புழு இருக்காது, சுத்தி சுத்தி பார்த்தாலும் இருக்காது.
யா அதான்
சோ யார் அனுப்பியிருப்பாங்க?
நூறு வீதம் தங்கச்சி, இல்லைன்னா தம்பி, ஒன்றை விட்டு தம்பி, அவ்வளவுதான்.
வேற யாரும் அனுப்பி இருக்க மாட்டாங்க.
அக்கா இல்லைன்னா அக்கா.
அப்ப எல்லாருமே கோவிக்க போறாங்களே.
அதுதான் நான் சொன்னேன்.
சில வேளை இந்த இடத்துல இருக்கிறார்கள் யாரும் அனுப்பியிருந்தா யாரா இருக்கலாம்.
என்னப்பா இப்படி இவர் தான் அனுப்பினாரா? இவருக்கு
அது மிக்கி வந்து கொண்டு வந்திருக்கு உங்களுக்காக.
மிக்கி
இந்த இடத்துல இருக்கிறாங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. உறவினரா இருக்கலாம், நண்பர்களா இருக்கலாம், உங்களோட குடும்ப உறுப்பினர்களாக கூட இருக்கலாம், யாரா இருக்கும்.
சான்ஸே இல்ல.
இது அப்ப இதுல இருக்கிற எல்லாருமே கோவிக்க போறாங்களே. சான்ஸ் இல்லைன்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்க, எல்லாருமே கோவிக்க போறாங்களே.
இல்ல எல்லாரும் எல்லாரும் வந்து என்ன எல்லாரும் சொன்னா என்ன எனக்கு ஒரு ஆளை சாய்ஸ் பண்ணி சொல்லிடலாம்.
ஒரு ஆள் இல்லைன்னு சொல்றது அதான் எல்லாரும்
அதுதான்
அது உங்களுக்கு ஸ்பெஷலான ஒரு வார்த்தை தெரிவிக்கணும், ஸ்பெஷலான ஒரு கிஃப்டை தரணும்னு சொல்லி தான் மிக்கி அனுப்பி இருக்கிறாங்க. சரி, உங்களுக்காக வந்திருக்க லாஸ்ட் கிஃப்டை பார்ப்போம். இந்த கிஃப்ட்ல என்ன இருக்கும்னு எதிர்பார்க்குறீங்க?
போட்டோ ஃப்ரேம்
நம்மளா போட்டோ ஃப்ரேம் பண்றது எல்லாருக்குமே தெரியும். சில வேளை நீங்க முந்தி எடுத்த போட்டோ சிலது அப்பா அம்மாண்ட சைட்ல இருந்து வந்திருக்கலாமா?
போட்டோ பார்த்தா சொல்லுவேன் நான் யாருன்னு.
மனம் படபடக்கிற மாதிரி இருக்குது.
ம்
சரி, அதுக்கு ஓபன் பண்ணி
பாசிபிள்.
சரி, இப்ப சொல்லுங்க, யார்கிட்ட போட்டோ வந்திருக்குது?
எங்கட அக்கா
ஓ
சரி, உங்கள்ட அக்காவும் அத்தானும் இருக்கிறார் அப்படியா?
அக்கா தான்
நான் எதிர்பார்க்கவே இல்லைடா.
பிள்ளைக்கு
ஆ.
பிள்ளைண்ட மாமாவும் மா
ஓ my God.
அக்கா
அத்தையும் அனுப்பி இருக்கிறாங்க பிள்ளைக்காக. சந்தோஷமா?
சந்தோஷம்.
ம்.
ஓ நான் பிரேமாக்கா உலகத்துக்கு யோசிப்பாங்க எதிர்பார்க்கவே இல்ல.
எதிர்பார்த்தீங்களா? சரி, ஐசு சொல்லுங்க, உங்களுக்காக மாமாவும் அத்தையும் இப்படி ஒரு கிஃப்ட ஸ்ரீலங்காவில இருந்து வந்து இவ்வளவு தூரத்துக்கு அனுப்புவாங்கன்னு சொல்லி எதிர்பார்த்தீங்களா?
ம்.
சந்தோஷமா?
Um.
அத்தைக்கும் மாமாக்கும் என்ன சொல்ல போறீங்க?
Mm, thank you.
Thank you மட்டும் தானே?
<laughs> Mm.
சரி அக்கா சொல்லுங்க, நீங்க என்ன சொல்ல போறீங்க கிஃப்ட் அனுப்பினாக்களுக்கு?
வார்த்தையே இல்லடா, நான் யோசிக்கவே இல்லை. என்ன பிரேமாக்கா இவ்வளவுத்துக்கு யோசிப்பான்னு யோசிக்கல.
நான் முதல் சொன்னான் அண்ணா இல்லடி ஊர்ல இருக்க அக்கா.
என்ன வெப்சைட்டுகள் அவ பெருசா அந்த சர்ப்ரைஸ் பாத்திருப்பாவோ அப்படி நான் யோசிக்கவே இல்லை.
ஓகே
என்ன
சரி, அது மட்டும் இல்லாம அவ கூட இந்த நேரத்துல எங்களோட தொலைபேசிலாம் தொடர்புல இருக்கா
ஓ சாரி பிரேமாக்கா, சாரி.
சரிங்களா?
நான் சொன்னேன் முதல்ல அண்ணா இல்லடி அக்கா.
அன்
சரி, சந்தோஷமா?
சந்தோஷமா
என்ன சொல்ல போறீங்க அவங்களுக்கு?
ஆஹ் சொல்ல வார்த்தை இல்லை.
சரி, உங்களுடைய வார்த்தைகளை நீங்க நேரடியா அவங்ககிட்டயே சொல்லிக் கொடுங்க.
நன்றி.
Ah.
நீங்கள் என்ன நான் சொன்னீங்க, எந்த சைட் இருக்குன்னு சொன்னீங்கன்னா அப்ப நாங்க உங்களோட வார்த்தையை தானே நான் நம்புவோம்.
ம் நன்றி அக்கா தான்.
நன்றி.
கதைங்க சொல்லுங்க. நன்றி.
ம் thank you.
இப்படி செய்துட்டீங்க என்ன பிரேமாக்கா? நான் எதிர்பார்க்கல, இப்படி எல்லாம் சர்ப்ரைஸ் எல்லாம் யோசிப்பீங்களோன்னு யோசிக்கல போங்க.
எம்ஆர் சர்ப்ரைஸ் கிஃப்ட் சார்பாகவும் பிள்ளை இன்றைக்கு இருக்கிற சந்தோஷத்தோட காலம் ஃபுல்லா நீடிச்சு இருக்கணும், நல்லபடியா வாழணும், நல்ல ஒரு எதிர்காலத்தை தொடரணும்னு சொல்லி நாங்களும் வாழ்த்துறோம். நன்றி.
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 நன்றி.